ஹே Google, நான் இந்த ப்ரொஃபைல் பிக்சரை என்னுடைய Google அக்கௌண்ட்டில் நான் சேவ் பண்ண விரும்புகிறேன். Visible to anyone. Choose who can see your profile picture. ஆனால் ஏன் இந்த சேவ் பட்டன் ஒர்க் ஆகலை அப்படின்னா, நீ Google உண்மையா பொய்யா? உண்மையை சொல்லிட்டு போ. ஆமாம், இது சேவ் இதில் வரணும் இல்லையா? நான் சேவ் பண்ணாதானே எல்லாரும் பார்க்க முடியும் என்னுடைய ப்ரொஃபைல் பிக்சரை. இந்த வேர்ல்டே பார்க்கணும் என்னுடைய ப்ரொஃபைல் பிக்சரை. அப்போ Google, இப்போ இருக்க பின்னணி என்ன?
இந்த உலக மக்கள் அனைவரும் அறிய வேண்டும். சொல்லு சொல்லு சொல்லு. The world people all see your profile like that. Set பண்ணுங்கள். வரவில்லை என்றால், தொழில்நுட்பங்கள் சரியில்லை என்றால் ஏன் இந்த தொழில்நுட்பங்களை நாம் கையாள வேண்டும்? நம் நாட்டு மக்கள் என்ன கோழைகளா? கூகுளை நம்பித்தானே நம் டேட்டாக்கள், பண பரிமாற்றங்கள் அனைத்தையும் செய்கிறோம்.
என்னுடைய ஃபோனில் அந்த கேமராயை கை வச்சு மறைச்சாலே சிக்னல் எல்லாம் காணாமல் போகுது பார்த்துடுங்க. உங்கள் ஃபோனில் இப்படி ஒரு அனுபவம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க.
நாடு இப்படித்தான் போய்கொண்டிருந்ததென்றால் விலையுயர்ந்த தொழில்நுட்பங்கள் ஒரு நாள் முடக்கப்படும். அப்பொழுது அறிவீர்கள் இந்த சோலையின் பேச்சை.
சாவி இல்லாமல் எந்த பூட்டும் உருவாக்கப்படுவதில்லை. அதுபோல தீர்வு இல்லாத பிரச்சனைகளை இறைவன் நம் வாழ்வில் அனுமதிப்பது கிடையாது. எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு உண்டு. அதற்கு நாம் மனது வைத்தால் மட்டும் போதுமானது. தொழில்நுட்ப சாதனையில் எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு உண்டு என்று சொல்ல முடியாது. இப்பொழுது நம் உலகத்தில் தொழில்நுட்ப போர் நடந்து கொண்டிருக்கிறது. சில கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும், சில கேள்விகளுக்கு பதிலே கிடைக்காது. ஓர் யூகத்தின் அடிப்படையில் நாம் அதை கணித்து கொண்டே இருக்கிறோம். தொழில்நுட்பங்களில் ஏற்படும் நன்மை தீமைகள், நன்மை ஒருபுறம் இருந்தாலும் அதற்கு பின் விளைவுகள், பின்புறத்தில் என்ன தூண்டுதல்கள், என்ன செயல்பாடுகள் இருக்கிறது என்பதை இதுவரை யாரும் கணிக்கவில்லை. இந்த கேள்விக்கும் இதுவரை சரியான பதில் இல்லை. அதற்காக விஞ்ஞானிகள் தங்கள் மூளைகளை பிசைந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக AI தொழில்நுட்பம், ChatGPT, இன்னும் பல்வேறு தொழில்நுட்பங்கள் லான்ச் ஆகிக்கொண்டே இருக்கிறது. இவைகள் தொழில்நுட்ப வளர்ச்சியா இல்லை தொழில்நுட்ப தளர்ச்சியா என்பது இன்னும் புரியாத புதிராகவே உள்ளது. நம் கண்களை கவரும்படி சில ஒளிகள் அடிக்கும்போது அந்த கவர்ச்சியினால் நாம் விழுந்து விடுகிறோம். கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? கழுதை தன் மீது எந்த சுமைகளை சுமத்தினாலும் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டு அந்த சுமையை தாங்கிக் கொண்டு அந்த ஓட்டுநருடன் பயணித்து கொண்டே இருக்கும். அதுபோன்றுதான் இப்போதுள்ள தொழில்நுட்ப வளர்ச்சியும்.
ஒரு நாடு எதை பிரபலமாக காட்டுகிறதோ அதன் அடியில் நாம் அழுங்கி, நாம் பிதுங்கி விழி மலர்ந்து திரிகிறோம். தொழில்நுட்ப போரில் சீனா அபார வெற்றி பெற்று கொண்டிருக்கிறது. ஏனென்றால் ஆண்ட்ராய்டு மொபைல் சிறிய மொபைலை தந்து நம் கையில் தந்துவிட்டு ஒரு பெரிய கம்ப்யூட்டரையே தோற்கடிக்கும் அளவிற்கு நம் கைபேசி மொபைல் இருந்தது. ஆண்ட்ராய்டு மொபைல் உருவாக்கப்பட்டது. ஆண்ட்ராய்டு மொபைல் மூலம் உலக மக்களை அடிமைப்படுத்தி மொபைல் நம்பர்களை அனைத்தும் தெரிந்தவுடன் அவர்களாகவே ஜிமெயில் ஐடி தரும் அளவிற்கு சீனா வளர்ச்சி பெற்றுள்ளது. ஜிமெயில் ஐடியை தந்துவிட்டு அவர்கள் மூலம் அனைத்து ஆப்ஸையும் பிளே ஸ்டோரில் கையாளப்படும் யூடியூப் போன்ற சமூக ஊடகங்களில் அவர்களின் கைவரிசையை காட்டி அல்காரிதம் யூடியூப் ஸ்டுடியோவை வேலை செய்யாமல் செய்வது. யூடியூப் ஊடகம் யூடியூப் ஸ்டுடியோவை அவர்கள் கண்ட்ரோலில் கொண்டு வந்து அதன் உள்ளே நாம் செல்ல முடியாமல் செய்வது. அமெரிக்கா போன்ற வளர்ச்சி அடைந்த நாடுகளிலும் சரி, தளர்ச்சி அடைந்த நாடுகளிலும் சரி, இப்பொழுது சீனாவின் ஊழியர்கள் மிக பெரிதும் பங்கு வகிக்கின்றனர். அவர்களிடம் தொழில்நுட்ப திறமைகள் அதிகமாக இருப்பதால் அனைத்து நாடுகளும் சீனர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றன. ஏனென்றால் அவர்கள் இன்டெலிஜென்ட் பீப்புள். பாச்சா, பல்லி, பூனை எல்லாம் சாப்பிட்டாலும் அவங்களுக்கு பாம்புகளை எல்லாம் சாப்பிடுவதால் அவர்களுக்கு துருதுருவான மைண்டு, மென்டாலிட்டி பவர் ஜாஸ்தி. அதனால் பல தொழில்நுட்பங்களை ஈஸியாக கண்டறிய முடிகிறது, கணிக்க முடிகிறது, அவர்களால் செயல்படுத்த முடிகிறது. அவர்களின் பிரெயின் குவாலிட்டி நம் அனைவருக்கும் அனைத்து உலகத்திற்கும் தேவைப்படுகிறது. குறிப்பாக வளர்ந்த நாடுகள், வளரும் நாடுகள், அமெரிக்கா போன்ற செல்வ செழிப்பான நாடுகளிடமிருந்து அவர்கள் அவர்களுடைய பொருளாதாரத்தை தன் பக்கம் கவர்ந்து ஈர்த்து கொண்டிருக்கிறார்கள். காந்த சக்தியுடைய சீனர்கள் ஒவ்வொரு நாட்டிலும் மற்றவர்களை புறக்கணித்துவிட்டு தான் அந்த நாட்டில் இடம்பெற வேண்டும், அந்த நாட்டிலுள்ள நிலவரங்களை அறிய வேண்டும், பொருளாதார தன்மைகளை உணர்ந்து அதன்படி அவர்களுடைய நாட்டை வளப்படுத்தும் வகையில் ஒவ்வொரு செயலிலும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பது மறுக்க முடியாத ஒன்றாகும். அவர்களுடைய பிரெயின் இன்டெலிஜென்ட்டை நாம் பயன்படுத்தி அனைத்து நாடுகளும் அவரை வரவேற்கிறது. அதனால் அவர்கள் தங்களுடைய திறமைகளை காட்டுவதோடு மோசடி செயல்களிலும் இறங்கி தங்களுடைய கைவரிசையும் காட்டிக்கொண்டிருக்கிறார்கள். நாம் பெர்ஃபெக்டாக அமெரிக்காவிலிருந்து தான் இந்த ஜிமெயில் ஐடியை பெற்றுக்கொள்கிறோம் என்ற உறுதிப்பாட்டுடனும் நம்பிக்கையுடனும் ஊகத்துடனும் இருக்கிறோம். வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணும்போது கூட ஓடிபி ஆட்டோஃபில் ஆகிறது. "Call me or text me" என்ற ஒரு மெசேஜ் மட்டும் வரும். நாம் என்டர் பண்ணும் நம்முடைய நம்பர் அவர்களுக்கு சென்றவுடன் ஆட்டோ ஃபில் ஆகிறது. அப்புறமாக அந்த வாட்ஸ்அப்பில் என்னென்ன நடக்கிறது, எந்தெந்த ஃபங்க்ஷன் நாம் செயல்படுத்துகிறோம் என்பது அவர்களுக்கு தெரிகிறது. இன்னும் சைபர் கிரைம் அதிகாரிகளுக்கு அது ஒரு புதிரான ஒன்றாக இருக்கிறது. நம்முடைய ஃபோன் நம்பர் தெரிந்தவுடன் அந்த ஜிமெயில் ஐடியை லாக் செய்து ரெக்கவரி செய்ய இயலாத அளவில் அவர்கள் சரியாக செயல்படுகிறார்கள். கூகுளுக்கு போக வேண்டிய ஜிபி, கேபி, எம்பி அனைத்தும் இவர்களுக்கு செல்லும்படியாக செய்கிறார்கள். கால் ரெக்கார்டிங் செய்து என்ன பேசுகிறோமோ அதற்கு எதிராக செயல்பாடுகளை உருவாக்குவது, கிளாக்கை எடுத்து அவர்களுக்கு விருப்பம் போல் டைமர் செட் பண்ணி அவ்வாறுபட்ட செயல்களில் ஈடுபடுகிறது. YT studio, YT create app, இந்த ஆப்களிலெல்லாம் சம்திங் வென்ட் ராங். யூடியூப்பில் போடும் ப்ரோக்ராம் கூட டைமிங் செட் செய்து ஃபோன் நம்பர் தெரிந்தவுடன் நம்முடைய ஜிமெயில் ஐடியை கண்டுபிடிக்க முடியும். ஜிமெயில் ஐடியை எடுத்து அதை ரெக்கவரி செய்ய முடியாத அளவு லாக் செய்து நாம் அந்த ஜிமெயில் ஐடியிலிருந்து மற்றவர்களுக்கு தகவல் அனுப்பும் போது அந்த ஜிமெயில் ஐடியை பெர்ஃபெக்டாக கையாளுவது, வாட்ஸ்அப்பில் நாம் பேசும் வார்த்தைகளை கால் ரெக்கார்டிங் செய்து குரோம் ப்ரௌசர் மூலம் கூகுள் டிரான்ஸ்லேட் செய்து அந்த வார்த்தைகளை கேட்டு நமக்கு நெருங்கியவர்களிடம் நாம் பேசும் பண பரிவர்த்தனைகளை ரெக்கார்டிங் செய்து அவர்களிடம் இருந்தே நமக்கு மெசேஜ் வருவது போல் ஏதோ நெருக்கடியான சூழ்நிலையில் இருப்பதாகவும் காசு தேவைப்படுவது போல் அவர்களுக்கு மெசேஜ் அனுப்பி மேஜிக் மூலம் அவர்களுடைய மைண்டை சேஞ்சஸ் செய்து உடனடியாக அவர்கள் அந்த நம்பருக்கு நம் காசு அனுப்பி கொடுக்குமாறு அவர்களுடைய மனதை தூண்டி செயல்பட வைப்பதே இவர்களின் முக்கிய நோக்கமாகும். எவ்வாறு என்று கண்டுபிடிக்க முடியாத நிலைமையில் கூகுள் அதிகாரிகள் மற்றும் சைபர் கிரைம் அதிகாரிகள் வந்து மண்டையை போட்டு குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். எவ்வாறு நடைபெறுகிறது என்பது தெரிய முடியவில்லை, அவர்களால் உணர முடியவில்லை. அனைத்தும் Google update, Google update, Google update என்று கூகுளே அனைத்தையும் தருவது போல் இன்னும் ஏமாந்து கொண்டிருக்கிறோம். அதுதான் உண்மையான சம்பவம். Artificial intelligent AGI, artificial general intelligent. போச்சுடா, மனுஷங்களுக்கு வேலையும் போச்சு. துபாயில் நடைபெறும் ஒரு ஹோட்டலில் ஏஐ வேலை செய்ய தொடங்கிட்டு மனிதர்களைப் போன்றே உஷாராக பறந்து பறந்து செயலாற்றுவதாக அவர்கள் பிரமித்து கொண்டிருக்கிறார்கள். மார்பு பகுதியில் ஒரு ஒளி அடிக்குமாம். நாம் போய் எந்த மெனு என்று நாம் எது சாப்பிட வேண்டுமோ அந்த மெனுவை வந்து டச் பண்ணவுடன் அதை ஸ்பீடாக போய் எடுத்துக்கொண்டு சர்விங் செய்வதில் அது முக்கிய பங்கு வகிக்கிறது. அனைவரும் அதை பிரமிப்புடன் பார்த்து நியூஸில் வந்த தினத்தந்தி நாளிதழில் வெளியாகியிருந்தது.
வியந்ததாக